எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது, இந்த உலகத்தில் இரண்டு வகையான கல்வியை நாம் கற்கின்றோம். அதாவது உலக கல்வி, இரண்டாவது மார்க்க கல்வி. ஆனால் இந்த உலக கல்வியின் மூலமாக ஹலாலான முறையில் ஒரு நன்மையேனும் ஒரு நாளைக்கு நம்மளால் சேகரிக்க முடியுமான்னு பார்த்தோம்னா நூற்றுக்கு ஒரு பர்சன்ட் தான் நம்மளால் முடியும். பாருங்களேன், நல்லா அலசி ஆராய்ஞ்சி பார்த்தீங்கன்னா கூட நம்மளுக்கு நல்லா தெரியும். அந்த ஒரு பர்சன்ட் கூட நம்மை வருத்தி தான் நம்ம செயல்பட்டிருப்போம். நம்மை வருத்தி கொள்ள நமக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது இல்லையா? அப்படி பார்த்தோம்னா அந்த ஒரு பர்சன்ட் கூட அடிபட்டு போய் போய்விடும். ஆனால் நம்ம மார்க்க கல்வியின் மூலம் ஒரு எழுத்திற்கு பத்து நன்மைகளை நம்மால் கொள்ளையடிக்க முடியும். யாரையும் வருத்தாமல் நம்மையும் வருத்தி கொள்ளாமல் நம்மால் முடியும் என்பதற்காக வாங்க குர்ஆனை ஓத ஆரம்பிப்போம். எழுத்து கூட்டி ஒன்று ஒன்றாக, அதில் ஒன்று ஒன்றாக நாம் எழுத்து கூட்டி ஓதும் போது ஏற்படும் பிழைகளை அல்லாஹ் பொருந்தி கொள்ள வேண்டும் என்ற துவாவோடு நம்ம ஆரம்பிப்போம். இன்னைக்கு நாம் ஆரம்பிக்கிற இந்த குர்ஆன் அடுத்த ரமதானுக்குள்ள நம்ம முடிக்கிற பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் அருள வேண்டும் என்று கூறி இப்பதிவை துவங்குகின்றேன். அல்லாஹ் போதுமானவன்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உலாயிக்க உலாயிக்க அலா அலா ஹுத ஹு தம். ஏன்னா இங்கே வந்து ஹு தன்னுன்னு சொல்லி படிக்கணும். ஆனால் பக்கத்தில் புள்ளி வச்சு எழுத்து இருக்கிறதுனால அதை தன் ஆக்கக்கூடாது, அங்கே முடிக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணும், இதோட ஜாயின் பண்ணிக்கிறோம். இங்கே இது வந்து யா, இந்த எஸ் மாதிரி இருக்கிறது யா, அதுக்கு மேலேயும் எந்த குறியும் இல்லை, கீழேயும் எந்த குறியும் இல்லை. அதனால அதுக்கு உயிர் கொடுக்க வேண்டாம். அப்போ அது அடிபட்டு போயிடுது. அப்போ ஹுத ஹுதம் ஹுதம், இங்கே வந்து டபிள்யூ எழுத்து, அப்போ இம்மும் வரணும் மீயும் வரணும், அப்படி தானே? அப்போ ஹுத இம் ஹுதம் மீ. அதுக்கு அடுத்தது பார்த்தா இன்னு சொல்லி நம்ம முடிக்கக்கூடாது, ஏன்னா புள்ளி வச்ச எழுத்து. அப்போ அதையும் விட்டுட்டு பக்கத்தில் இர் ரா டபிள்யூ எழுத்து இருக்கு, இர் ராவை மட்டும் நம்ம சேர்த்துக்கிறோம். அப்போ பாருங்க, உலாயிக்க அலா ஹுதம் மிர் ரப்பி ரப் பி ஹிம் ஹிம். இப்போ புரிஞ்சிச்சிங்களா? இங்கே ஹுதம்னு இங்கே ஜாயின் பண்ணிக்கிறோம். இந்த யாக்கு உயிர் இல்லை. ஹுதம் மிர் ரப் பிஹிம். அப்ப உலாயிக்க அலா ஹுதம் மிர் ரப்பிஹிம் வ உலாயிக்க உலாயிக்க who who மு இல் ஹுமுல் மு If முஃப் லி who, hook பக்கத்தில் இவ் இருக்கு, அப்ப லிஹூ இன். அப்ப என்ன சொல்றோம்? ஹுமுல் முஃப்லிஹூன். அடுத்தது இன்னல்லதீன கஃபரூவ் சவாவுன். ஏன்னா மேலே ரெண்டு குறியும் வருது இல்லை, ஊலேயே ரெண்டு இது ஆப்போசிட்ல வரும்னு சொன்னா ஒன்றுன்னு படிச்சுக்கணும் இல்லை. அப்ப என்ன பண்றோம்? இன்னல்லதீன கஃபரூவ் சவாவுன் அலைஹிம் அ அந்தர் தாஹும் அம் லம் துன் துந்திர் ஹும் லா. ஏன்னா லாக்கு வந்து துணைக்கால் இருக்கு. அப்ப லா யோக இந்த அம்சாக்கு மேல புள்ளி இருக்கிறதுனால அக்காக்கிக்கிறோம் இல்ல. அப்ப யோக் மீ நூன்னு. அப்ப பாருங்க, வந்த எழுத்தே தான் நமக்கு திரும்ப திரும்ப வருது பத்தியா. அப்ப வந்து நம்மளுக்கு எழுத்து கூட்டுறது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். அப்ப பாருங்க, இன்னல்லதீன கஃபரூவ் சவாவுன் அலைஹிம் அ அந்தர் தஹும் அம் லம் துந்திர்ஹும் லா யுமினூன். ஓகே, அப்ப அடுத்தது ஹதமல்லாஹு அலா அ லா அலா குலூ பிஹிம் பிஹிம் வ அ அ லா வ அலா சம் இ ஹிம். ஓகே, அப்ப ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம் வ அலா சம் இஹிம் வ அலா அப்சாரிஹிம் அப்சாரிஹிம் கிஷாவத்துவ. இங்க வந்து சேர்த்துக்கிறோம், இங்க வந்து நிக்க வைக்கணும்னு இல்லை. வத்துவ வ லஹும் அதாபுன் அதாபுன் அதீமும் அதிமும் வ மினன்னாசி மா. இங்க வந்து இன்னு வருது, இங்கேயும் ஒரு புள்ளி வச்சு எழுத்து வருது இல்லை, டபிள்யூ எழுத்து இருக்கிறனால அதனால இந்த இன்னு வந்து அடிபட்டு போயிடுது பாருங்க. மை யகூலு ஆ மன்னா பில்லாஹி வ பில் யோமில் ஆஹிரி வமா வமாஹும் பிமுஃமினீன். யுஹாதி ஊனல்லாஹ வல்லதீன ஆமனூவ வமா யஹ்தஊன இல்லா அன்ஃபுஸஹும் வமா யஷ்உரூன ஃபீ குலூப் பிஹிம். பிஹிம் இங்கேயும் பார்த்துக்கோங்க, சேர்க்கறது எப்படி? ஃபி குலூ பிஹி, இங்கே ரெண்டுமே புள்ளி வச்சு எழுத்து. ஏன்னா இம்முக்கு இம் ஆகுது, அடுத்தது வர்றது இம்ம. அப்போ ஒரு இம்மை சேர்த்துக்கிட்டா போதும் இல்லை நம்ம. அப்போ ஃபி குலூ பிஹிம் மரதுன்ன. இது லாவும் இல்லை தூவும் இல்லாமல் சொல்லுவோம்ல அது. அப்போ துன்ன மேலே ரெண்டு குறி வருதுல சேர்த்து வச்சு அப்போ துன்ன. ஃபஸா ஃபஸா தஹுமுல்லாஹு மரதா. இங்கே வந்து முடிக்கும்போது தானும் முடிக்கலாம், இல்லைன்னா தன்னும் முடிக்கலாம், நோ ப்ராப்ளம். ஓகே, ஃபஸாதஹுமுல்லாஹு மரதா சொல்லிட்டும் பண்ணலாம். இது வந்து தன்னுன்னு சொல்லணும் இல்லையா? அதனால உங்களுக்கு புரிகிற வரைக்கும் தன்னுன்னே படித்து கூட முடிச்சுக்கலாம், நோ ப்ராப்ளம். ஏன்னா நான் நிறைய பேர் ஓதும் போது நான் பார்த்துருக்கேன், ஒரு சிலர் தானு முடிச்சிருவாங்க, ஒரு சிலர் தன்னுன்னு முடிப்பாங்க. சரிங்களா? வ லஹும் வ லஹும் அதாபுன் அலீமும் அலீமும் பிமா பிமா கானூவ யக் யக் இது கே தானே, அப்போ மேலே புள்ளி வச்சிருக்கு, அப்போ இக் ஆயிடுது. அப்போ யக் திபூன்னு முடிக்கிறோம். வ இதா கீ கீல லஹும் லஹும் லா துஃப் சிதூவ. இது இஃப் இல்லையா? துஃப் சி, இது சி தூ ஃபில் அர்த் முடிச்சுக்கிறோம். கா ஏன்னா காக்கு கியூக்கு கால் வந்திருக்கு, துணைக்கால் வந்திருக்கு. அப்ப காலூவ காலூவ இன்னமா நஹ்னு முஸ்லிஹூன். அலா, ஏன்னா இங்கே லாவு வந்திருக்கு, துணைக்காலுக்கு மேலே அந்த கோடு வந்திருக்கு, அப்போ இழுக்கிறோம் இல்லையா? அப்போ அல அலான்னு இழுத்துக்கிறோம். அலா இன்ன ஹூயும் இன்னஹும் ஹுமுல் முஃப்சிதூன வ லா இது வலா கில்ல. ஏன்னா இங்கே இன்னு இருக்கு, அடுத்தது இல்லு வருது. ஏன்னா டபுள்யூ எழுத்து வந்தால் டபுள் எழுத்து இல்லை, அப்போ இல் வருது. அப்போ ரெண்டு எழுத்து நம்மளுக்கு வேண்டாம் இல்லை. அப்போ வலா கெல்லா வலா கில்லா யஷ் யஷ் உ ரூன் வ இதா கீழ லஹும் ஆமினூவ் கமா. இங்க மாக்கு பக்கத்துல இருக்க துணைக்காலுக்கு மேல அந்த வளைவு வருது இல்ல, அப்ப நம்ம இழுத்துக்கணும் இல்ல. அப்ப வ கமா ஆமணன் ஆ மணன் நாசு காலூவ் அணுக அ நுக மினு கமா ஆமனஸ் ஆ இங்கே சேர்த்துக்கணும். ஆ மா நா இசு ஆமனசு ஃபஹா ஃபஹா உ. எப்பயுமே நினப்பச்சுக்கோங்க, இந்த துணைக்காலம் இது ஏதாச்சும் ஒரு எழுத்து வந்து மேலே இந்த நீட்டி வருது இல்லை, இப்படி கோடு வர்றதை நீட்டி வரும்போது நம்ம இழுக்கிறோம்ல, அதுக்கு பக்கத்தில் எப்பயுமே ஹம்சா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாலு விரல் அளவுக்கு நீட்டினா போதும். அதாவது மடக்கி இருக்க நாலு விரல் நீட்டுற அளவுக்கு சொல்லணும். ஓகேங்களா? ஃபஹாவு அலா, இங்கே லாவும் இழுக்கிறோம். ஏன்னா லாக்கு பக்கத்தில் இருக்க துணைக்காலுக்கு மேலே அந்த இழுக்கிற இது வருது இல்லை, அப்போ கூட சேர்த்து இழுக்கிறோம். அலா இன்னஹும் ஹுமுஸ் சுஃபஹா. இந்த இடத்துலையும் பாருங்க, அந்த துணைக்காலுக்கு பக்கத்தில் ஹம்சா வருது. அப்போ நாலு எழுத்து இழுக்கணும். அந்த ஹாவை வந்து நாலு விரல் நீட்டுற அளவுக்கு நம்ம இழுக்கிறோம். ஓகேவா? அப்போ பாருங்க, அலா இன்னஹும் ஹுமுஸ் சுஃபஹாவு வலா கில்லா. ஏன்னா இந்த இடத்துல நான் சொல்லியிருக்கேன் ஆரம்பத்திலேயே இன்னு வருது, அடுத்ததும் இல்லே வருது. அப்போ ரெண்டு புள்ளி வச்சு எழுத்து அடுத்தடுத்து வராது இல்லையா? அதனால இந்த இன்னு வந்து நம்மளுக்கு சைலண்ட் ஆயிடுது. வலா கில்லா யலமூன வ இதா லகுல்லதீன ஆமனூவ் காலூவ் ஆமன்னா வ வ இதா ஹலவ் இலா ஷயாத்தீனிஹிம் காலூவ் இன்னா மா அக்கும் இன்னமா நஹ்னு முஸ்தஹசிஊன்.
அல்லாஹு அல்லாஹு யஸ்தஹ்ஸிவு பிஹிம் பிஹிம் வயமுத்துஹும் ஃபீ துக்யானிஹிம் ய யா அக்கு வரும்ல, யஹ் மஹூன் மஹூன். சதக்குல்லாவுல் அதீம்.